செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரியன செய்வதற்கு கடினமான செயல்களை, செய்வார்னா செய்பவர், பெரியர்னா துறவி. துறவியர் கடினமான செயல்களை எல்லாம் செய்வார். சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சிறியர்னா நம்ம நம்ம எல்லாரும் கடினமான செயல்கள் செய்யாம எளிமையான செயல்கள்லாம் செய்வோம். எளிமையான செயல்கள் என்னன்னா, மனதை நமக்கு எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். ஆசை வரும்போது மனதை மனம் ஆசைப்படுது. ஆசைப்படும் போது ஒவ்வொரு பொறிகள் வழியாக விட்டு அந்த ஆசையை அனுபவிப்போம். இப்ப நல்லா சாப்பாடு இருக்கும்போது அந்த சாப்பாடை வாயில வைக்கும் போது அதனுடைய நாக்குக்கு சுவை தெரியுது. சுவையை ரசிச்சு நம்ம மன மகிழ்ச்சி அடைகிறோம். வயிறும் நிறையுது, மனமும் நிறையுது. நல்ல பாடல் கேட்குது, காதுல விழும்போது அந்த கா காதுக்கு இதமா இருக்கு. அப்ப மனசும் மகிழ்ச்சி அடையுது. நல்ல காட்சிகள் கண்ணுக்கு படும்போது அதையும் கண்டு களிக்குது. நல்ல கா காற்று வீசும்போது உடம்புல படுது. அந்த காற்று வீசும்போது அதையும் நம்ம ரசிச்சு ஏத்துக்கிறோம். மூக்குக்கு நல்ல வாசனையான மலர்கள் நம்ம இருக்கும்போது அதையும் நல்லா முகர்ந்து அனுபவிக்கும். மனதை ஐம்பொறிகள் வழியாக விட்டு ஆசைகளெல்லாம் அனுபவிக்கக்கூடியவங்க நம்ம எல்லாரும். துறவிகள் அந்த க எளிமையான செயல்கள் செய்யாம கடினமான செயல்கள் செய்வாங்க. மனதை ஒடுக்குவாங்க. ஒடுக்கி யோக பயிற்சி செய்வாங்க. யோக பயிற்சியில எட்டு உறுப்புகள் உண்டு. எட்டு உறுப்புகள் என்னன்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த எட்டு உறுப்புகள்ல பயிற்சி செய்து மனதை ஒடுக்குவாங்க. நியமங்கிறது கெட்டதெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு பயிற்சி செய்வாங்க. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, கோபப்படக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுவது இயமம். நியமம் நியமங்கிறது நல்லவற்றை செய்வதற்கு பயிற்சி செய்யணுவாங்க. பிறருக்கு உதவி செய்வது, அன்பாக பேசுவது, ஒரு நம்மளால மற்றவங்க எப்பெல்லாம் மகிழ்ச்சி அடைவானோ அந்த செயல்களெல்லாம் செய்வது பயிற்சி செய்வதற்கு நியமங்கிறது. கெட்டவற்றை ஒழிக்கணும், நல்லவற்றை செய்யும் போது ஒழுக்கம் வந்துடும். அடுத்தது மூணாவது ஆசனம். ஆசனங்கிறது ஆசன பயிற்சி செய்வதற்கு மனம் மட்டும் கிடையாது, உடம்பு உட்காரணும். உட்காருவதற்கு பயிற்சி பண்ணுவது ஆசனம். பிராணாயாமம். பிராணாயாமங்கிறது மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி, மூச்சு எப்பவுமே ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காது. நம்ம கோபம் வரும்போது நமக்கு வேகமா மூச்சு ஓடும். சாந்தமா இருக்கும்போது அமைதியா இருக்கும். அப்ப அப்படி இல்லாமல் எப்பவுமே சாந்தமா இருக்கிறதுக்காக மூச்சு பயிற்சி செய்வது பிராணாயாமம். பிரத்யாகாரம். பிரத்யாகாரங்கிறது நம்ம மனதுக்குள்ள எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே அலை அலையா ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லது கெட்டது. கோபப்படுத்தும் போது நமக்கு கோபம் அதிகமா இருக்கும். யாராவது நம்மளை புகழ்ந்து போகும்போது நம்ம மகிழ்ச்சியா இருக்கும். நல்லதும் கெட்டதும் எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கெட்ட எண்ணத்தை அழிக்கணும். எப்படி அழிக்கணும்னா, ஒரு அர்த்தம் நம்மளை யாரையாவது குறை சொல்லியாச்சுன்னா அந்த நேரம் அவங்க மேல நமக்கு கோபம் வரும். அப்படி இருக்கும்போது யாராவது நமக்கு ஒரு நல்லது செய்யும் போது அந்த நல்ல எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த நல்ல எண்ணத்தை கொண்டு கெட்ட எண்ணத்தை அழிக்கணும். அழிக்கக்கூடியது பிரத்யாகாரம். தாரணை. தாரணைங்கிறது அந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட எண்ணமும் அழிஞ்சாச்சு. அழியும் போது மன அலை அலையாக எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும் போது நல்ல எண்ணங்களும் நிறைய ஓடிட்டு இருக்கும். அந்த நல்ல எண்ணத்தை ஒரே இதோடு பொருத்துவது, ஒரு எண்ணத்தோடு பொருத்துவது தாரணை. தியானம். தியானங்கிறது அந்த ஒரு எண்ணத்தையே நீண்ட நேரம் நிறுத்த செய்வது தியானம். சமாதி. சமாதிங்கிறது நமக்கு அறிவு கருவிகள் ஐந்து இருக்குது இல்லையா, அத மாதிரி உள்ள புத்தி, மனம், அகங்காரம் இருக்கிறது. அந்த புத்தி, மன அகங்காரத்தையும் சமாதானப்படுத்தி இயங்காமல் சமாதானப்படுத்துவது சமாதி நிலைக்கு கொண்டு வர்றது சமாதி. இந்த உறுப்புகள்ல பயிற்சி செய்து அவங்க எளிமையானவற்றை செய்யாம கடினமானவற்றை செயல்களை செய்யக்கூடியவங்க துறவிகள். நாம் அரியனவற்றை செய்யாமல் எளியனவற்றை செய்வோம். நமக்கு ஆசை வந்துவிட்டால் மனம் கண் மனதை கண், வாய், மெய், செவி, மூக்கு என்னும் பொறி வழியாக செல்ல விட்டு புலனை அனுபவிக்கிறோம். துறவியர் செய்வதற்கு எளியவற்றை செய்யாது அரியவற்றை செய்வார். துறவியர் யோக உறுப்புகளில் பயிற்சி செய்வார். யோக உறுப்புகள் எட்டு: யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த உறுப்புகளில் பயிற்சி பெற்று துறவியர் செயற்கரிய செயல்களை செய்வார்.